S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட ஒரு கிர்கிராஸ் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாட்டோட கறவை என்ன சொல்கிறாங்க, என்ன விலை சொல்கிறாங்க, மாடு எங்கே இருக்குது, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது, இது ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. நல்ல ஒரு கிர் கிராஸ் மாடு, நல்ல ஃபேட்டஸ்னஃப் வரக்கூடிய மாடுங்க. அதிக கறவை திறனோடு இருக்கக்கூடிய ஒரு மாடு. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்தபட்ச கறவையாக பதினெட்டு, அதிகபட்சமாக இருபது லிட்டர் கறக்கும் அப்படின்றாங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஏறுங்க, இன்னும் ரெண்டு ஒரு நாளில் கண்ணு ஈனிடும் அப்படின்றாங்க. மேக்ஸிமம் மூன்று நாளுக்குள்ளாட கண்ணு ஈனிடும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. பெரும் அடி அமைப்பு கொண்ட மாடு, நல்ல பெரும் அடி, நல்ல கிர்மாட்டுக்கு எந்த அளவுக்கு மடி எடுக்குமோ அந்த மாதிரி எடுத்துருங்க. இது வந்து ஒரிஜினல் கிர்மாடாக இருந்தால் மேக்ஸிமம் ஒரு பதினாலு லிட்டர் வரைக்கும் கறக்கணும். இது ஒரு கிர் கிராஸ் மாடு அப்படின்றதுனாலேயே இந்த மாடு வந்து அதிக கறவை திறனில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஜெர்சி மற்றும் கிர் இரண்டும் கலந்த கலப்பின மாடு அப்படின்னு சொல்கிறாரு. மாட்டோட காம்புவளம் இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நல்ல வளமான காம்பு தான், ஆனால் பூ காம்புகளாகவே இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஸ்பேஸோடு இருக்குது. மாட்டோட குவாலிட்டி நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்ல தரமான உடல் அமைப்பில் விற்பனைக்கு வந்துருங்க. மாடு நல்ல நீல நெட்டு, நல்ல உயரம், நல்ல முகலட்சணம், நல்லா அந்த கிர் கொம்பு அமைப்பு எல்லாம் ஒரே மாதிரி அழகாக இருக்குங்க மாட்டை பொறுத்தளவில். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். அதே டயத்துக்கு நல்ல கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. அந்த கறவையும் நல்ல ஃபேட்டஸ்னபிளாக வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதிக கறவை திறனும் நமக்கு கிடச்சிரும். அதே டயத்தில் பத்து ரூபா பால் நெட்டியும் கொடுக்கலாங்க. ஸோ ரொம்ப பொருத்தமான மாடாக இருக்கும். கிளைமேட்டும் நல்லா தாங்கிக்கும். எந்த ஏரியா கிளைமேட்டும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். நீங்கள் மாட்டை பார்த்தீங்கனாலுமே தெரியும். சுழி தவறு எதுவும் கிடையாது. சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமும் நல்லா எடுத்துக்குது அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா அறுபத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் தினேஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.